உலகெங்கும் உள்ள கத்தோலிக்கர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் தமது ஆசிய பயணத்தின் இறுதி கட்டமாக சிங்கப்பூர் வந்தடைந்தார். போப் பிரான்சிஸை கலாச்சார சமூக இளையர்துறை அமைச்சர் எட்வின் டாங், அவரின் மனைவி, வெளியுறவு அமைச்சு மற்றும் கத்தோலிக்க பேராய பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் வரவேற்றனர். செப்டம்பர் பதினொன்றாம் தேதி கத்தோலிக்க திருச்சபையின் சொசைட்டி ஆஃப் ஜீசஸ் எனப்படும் இயேசு சபையின் அங்கத்தினரை போப் சந்திப்பார். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிபர் தர்மன் சண்முகரத்னம், பிரதமர் லாரன்ஸ் வாங் உள்ளிட்டோரையும் அவர் சந்திக்க உள்ளார். பின்னர் போப் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் பொது உரை ஆற்றுவார். தேசிய விளையாட்டரங்கில் ஐம்பதாயிரம் கத்தோலிக்கர்கள் கலந்து கொள்ளும் பிரார்த்தனை கூட்டத்தையும் அவர் வழிநடத்துவார். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி கத்தோலிக்க தொடக்க கல்லூரியில் பல சமயங்களைச் சார்ந்த இளையர்களுடன் கலந்துரையாடலில் பங்கேற்பார். பின்னர் போப் ரோம் நகருக்கு திரும்புவார்.